Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம முத்துக்குமரன் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா, உண்மையான உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதுக்காக போராடுற ஒரு போராளி தான். ஆனால் தன்னோட உழைப்புக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களோட உழைப்புக்காகவும் போராடுற ஒரு போராளியை நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் அதை கடைசி வரைக்கும் அவர் காப்பாற்றுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா சேது நான் கேள்வி கேட்குறாரு அந்த டாப் 5 கிட்ட, ஓகே உங்களுக்கு எப்படி இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, டாப் 5 உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க அப்படின் போது எல்லாரும் பயமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று சொல்லும்போது நம்ம முத்துக்குமரன் சொன்னார், சார் வீடே இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது, ஆனால் கலகலப்பாக இல்லை சார். ஏன்னா எல்லாருமே இத்தனை பேர் இருந்துட்டு அந்த வீட்டில் இவங்க 5 பேர் மட்டும் இருக்கும்போது அவர் அதை வருத்தப்படுறார். ஏன்னா நம்ம குமரன் அந்த இடத்த தன்னோட வீடாகவே நினச்சி வாழ ஆரம்பிச்சிட்டார். ஒரு டைமில் பிக் பாஸ் சொல்லியிருப்பார், உங்கள் வீடுன்னு நினச்சி நீங்கள் யாருமே இது வரைக்கும் வாழ ஆரம்பிக்கலன்னாங்க. குமரன் ஒவ்வொரு இடத்துலையும் தன்னோட வீட்டில் இது நடந்தால் இது எப்படி இருக்கும், தான் அந்த இடத்துல ஒரு சமுதாயத்தில் தான் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த வழி என்னவா இருக்கும், தனக்கு ஒரு பிரச்சனை இல்லை மற்றவங்களோட பிரச்சனையிலும் அதுக்கு தான் எந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் முத்துக்குமரன் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட வீட்டில் ஆட்கள் இல்லைன்றது அவர் நினச்சி வருத்தப்பட்டார். அண்ட் இம்பார்ட்டண்டாக ஒரு வேர்ட் சொன்னார், இங்கே இருக்க வேண்டிய ஆட்கள் ஒரு சிலர் இல்லாதது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னாரு. அது உங்களுக்கு மட்டும் இல்லை குமரன், எங்களுக்குமே ரொம்ப பெரிய வருத்தம். டிசர்விங்கான பீப்புள் இல்லாமல் சப்பையான சௌந்தர்யாலாம் உள்ளே இருக்கிறதும் பொறுக்கி விஷாலாம் இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப பெரிய மன வலியாக தான் இருக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல தீபக் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஏஜ்ன்றது வெறும் நம்பர் தான்ற அளவுக்கு எல்லா இடத்துலையும் அவரோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலையும் பேக் பைட்டிங் பேக் ஸ்டாபிங் பண்ணாத ஒரு நல்ல மனிதராக தீபக் இருந்தார். அவர் அங்கே நின்று இருக்கலாம். மஞ்சரி என்ன ஒரு கிளாரிட்டி, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை கிறிஸ்டல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் அவங்களோட ஐடியாஸ் ஆகட்டும் அவங்களோட போல்ட்னஸ் ஆகட்டும் ரொம்ப ஒரு பிரேவ் லேடியாக நான் பார்க்குறேன். மஞ்சரி எல்லாம் டாப் 3K டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக நான் பார்க்குறேன். ஈவன் ரன்னர் ஆகிற தகுதி கூட மஞ்சரிக்கு இருந்தது. பட் அப்படிப்பட்ட அங்கே மஞ்சரி இல்லை. ஜாக்லின் வந்த முதல் நாள்ல இருந்து நான் இப்படிதான் அப்படின்ற தனக்கான அவங்க எடுக்கிற ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளும் அவங்க ஆடின கேம் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் தன்னோட உழைப்பை போட்டு அந்த உழைப்பை மற்றவங்களை யூஸ் பண்ணி அவங்க போடுறாங்க போடல, அது செகண்டரி. பட் அந்த இடத்துக்கான ஒரு உழைப்பை கொடுத்துருக்காங்க. எல்லா கேம்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கடைசி இப்போ நம்ம சேது நான் சொன்னார், உங்கள் பயத்தை அத்தனையும் உடச்சி எரிஞ்சிட்டு தான் நீங்கள் வெளியே போயிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னாலும் உண்மையாகவே ஜாக்லின் ஒரு வாரியர்ன்றதை காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தகுதியான நபர்கள் உள்ளே இருக்காம இந்த விஷால் சௌந்தர்யெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம குமரனும் சொல்கிறார். குமரன் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா தீபக் ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், ஜாக்லின் ஆகட்டும், அருண் ஆகட்டும், இவங்க எல்லாருமே அவரோட பார்வையில், சுனிதாவாகட்டும், இவங்க எல்லாருமே அவரோட பார்வையில் அவர் ஒரு டஃப் காம்படிட்டர்ஸ்னு நினைச்சார். அப்படிப்பட்டவங்களாம் போயிட்டு இந்த சப்ப சௌந்தர்யா கூடலாம் நம்ம நிற்கும் போது நமக்கே காண்டாகுது. அதுவும் சௌந்தர்யாவா முத்துக்குமரனா அப்படின்னு சொல்லி கையை தூக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே நினைச்சாலே இதெல்லாம் வந்து நினைச்சாலே எரிச்சலா இருக்கு. கொஞ்சம் கூட தகுதியே இல்லை, அந்த மேடையில நிற்க தகுதியே இல்லாத ஒருத்தர் நபரை தூக்கி ரன்னர்லாம் போடுறீங்க அப்படின்னா எஸ், பணமும் அழகும் எந்த அளவுக்கு விளையாடுது அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம முத்துக்குமரனையாவது நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. பட் பரவாயில்ல, அழகு பணத்துக்கு முன்னாடி மக்கள் பலம் ஜெயிச்சது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குது. அண்ட் குமரன் சொன்னார் இல்லையா, டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் இல்லைன்னு அவர் வருத்தப்பட்டது எங்களுக்கும் ரொம்ப பெரிய வருத்தம் தான் குமரன். பட் அதுக்கு சேதுனா நோஸ்கட், அவர் அப்பப்போ ஒரு மாதிரி நோஸ்கட் கொடுப்பார் நம்ம சேதுனா. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அப்போ உங்களை வெளியே அனுப்பிட்டு வேறு யாரையாவது உள்ள அனுப்புவோமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆக்சுவலி சேதுனா அப்பப்போ நோஸ்கட் கொடுக்குற பர்சன், பட் அவருக்கே ரிவீட் அடிச்சார் பாருங்க நம்மளோட குமரன். சார் எனக்கு எல்லாருமே தான் சார் வேணும், நீங்கள் ஒரு நபரை உள்ள அனுப்புறேன்னு சொல்றீங்க, எனக்கு எல்லாருமே வேணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சேதுனாக்கே என்ன ஆன்சர் கொடுக்குன்னு தெரியல, ஆ அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. எஸ், ரொம்ப நல்லா இருந்தது. குமரனோட அந்த வார்த்தைகள்ல இருந்த அன்பு எனக்கு தெரிஞ்சது. முதல் நாள் வரும்போது இவங்க யாருமே நமக்கு தெரியாது, எல்லாரு கூடயும் வந்துட்டு நான் போட்டி போடணும், இவங்களை அடிச்சு வீழ்த்தணும்னு நினைச்சாலும் கடைசி நாள் அந்த ஒரு பாசம் இருக்கு இல்லையா, நம்ம வீடு அப்படின்ற மாதிரி அவங்க மேலே இன்னைக்கும் அந்த கடைசி மேடையில் நிற்கும் போது நமக்கு நம்மளை பற்றி மட்டும்தான் யோசிக்க தோணும். நான் ஃபைனல்ஸில் நிற்கிறேன், நான் வின்னர் ஆவனா, எனக்கு என்ன நடக்கும் அப்படின்றத தாண்டி மற்றவங்களுக்காகவும் யோசிக்கிற அந்த மனசு, அந்த மனசுக்கு காரணம் என்ன அப்படின்னா உழைப்பு. அவர் எப்போதுமே சொல்ற ஒரே வார்த்தை, கடைசி நிமிடம் வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் ஒரு உழைப்பு போடுறேன், அதுக்கு அங்கீகாரம் கிடைக்குது. அதே மாதிரி உண்மையா உழைச்சவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதுக்காக அந்த பேசின வார்த்தைகளா பார்த்தேன். குமரன் ரொம்ப பெருமையா இருக்கு. எங்களை ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்குற ஒவ்வொரு நாளும் அந்த அன்பு கூடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப எங்களை பெருமைப்படுத்திட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி குமரன் அப்படின்றதா சொல்ல தோணுது. ஸோ பாப்போம், இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ பாப்போம் அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சுவாரஸ்யங்களா இருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.